அனைவருக்கும் வணக்கம். இலங்கை அருகே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சியானது புயலாக இன்று இரவு மாற வாய்ப்புள்ளது. அப்படி புயலாக மாறக்கூடிய பட்சத்தில் இதற்கு டிட்வா என பெயர் வைப்பதாக முடிவு செய்துள்ளார்கள். சென்னியார் தானே சொல்லியிருந்தீங்க, அதேடா புதுசாக டிட்வா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்கலாம். ஆமாம், சென்னியார் அப்படின்ற இந்த ஒரு புயல் வந்து ஏற்கனவே உருவாயிடுச்சு. அந்தமான் ஒட்டிய அந்த இந்தோனேஷியா பகுதிகளில் பார்த்தீங்கன்னா சென்னியார் புயல் வந்து ஏற்கனவே வந்து உருவாயிடுச்சு. எந்த புயல் வந்து முன்னாடி உருவாகுதோ அதற்கு தான் வந்து சென்னியார்னு வைப்பாங்க. அடுத்து வரக்கூடிய பெயருக்கான அந்த பெயர் பரிந்துரை அப்படின்றது எல்லா நாடுகளும் சேர்ந்து எடுத்து வச்சிருப்பாங்க. அந்த லிஸ்ட்ல அடுத்து வந்த பேர் தான் அந்த டிட்வா அப்படின்ற அந்த ஒரு பேர். இந்த டிட்வா அப்படின்ற அந்த ஒரு பேர் வந்து இலங்கையில் வந்து உருவாக போகுது. இந்த புயல் வந்து இலங்கையில் உருவாக போகுது. இந்த புயல் மெல்ல வடக்கு நோக்கி நகர்ந்து தற்போது எங்கே இருக்கு அப்படின்னா இலங்கைக்கு தெற்கு பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 80 கிலோமீட்டர் தொலைவில் இது வந்து மையம் கொண்டிருக்கு. இது வந்து புயலாக இல்லை, தற்போது காற்று தாழ்வு பகுதியாக இருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மணி நேரங்களில் காற்று தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்று தாழ்வு மண்டலம் புயலாக வந்து உருமாறும் எதிர்பார்க்கப்படுகிறது. புயலாக உருமாறி தான் அது இலங்கையை விட்டே வந்து வெளியே வருவதற்கான சாத்தியக்கூறு வந்து இருக்கு. வெளியே வந்த பிறகு இது கண்டிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டை நோக்கி வரும். ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் வந்து இப்போ வரைக்குமே வந்து சொல்றாங்க. உலக நாடு கணிப்புகள் வந்து வேற வேற மாதிரி சொன்னாலுமே எல்லோருமே வந்து கிட்டத்தட்ட வந்து ஓரளவுக்கு வந்து ஒருங்கிணைந்த கருத்துக்கள் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. சென்னைக்கு பக்கத்துல வரும், சென்னையிலிருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இது வந்து கடல்லே இருந்து அப்படியே வந்து போறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அப்படியே இருந்தாலும் வெளிச்சுற்றானது நம்முடைய தமிழ்நாட்டில் பெரும்பாலான பகுதியில் வந்து விழுவதால் கண்டிப்பாக அதீத கன மழைப்பொழிவானது நமக்கு வந்து காத்துட்டு இருக்கு. அதே போல பல கணிப்புகள் என்ன சொல்லுது அப்படின்னா வங்கக்கடலுக்கு திரும்ப போயிடுன்றாங்க. இன்னும் ஒரு சில கணிப்புகள் வந்து டெல்டாக்குள்ளேயே பூந்துருன்றாங்க. பட் என்ன அப்படின்னா இது வந்து எந்த அளவுக்கு தீவிரமாகுது அப்படின்ற பொறுத்து தான் நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். புயலாக மாறுது அப்படின்னா இது வந்து வெளியிலே இருந்து போயிடும். ஆனால் ஒரு காற்று தாழ்வு மண்டலமாகவோ ஆழ்ந்த காற்று தாழ்வு மண்டலமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டிற்கு உள்ள வருவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கு. காற்றுடைய வேகம் புயலுடைய அந்த திசையை பொறுத்து, அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ வேகம் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ பார்த்தீங்கன்னா நேர்கோட்டில் பயணிக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து கொஞ்சம் வீக்கராக வந்திருக்கோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தரைப்பகுதியில் வந்து கரையேற ஆரம்பிச்சிடும். எனக்கு தெரிஞ்சு இது வந்து கரையேறுமா அப்படின்றது வந்து தெரியல. இது வந்து எந்த அளவுக்கு தீவிரமாக வலுவடையுதுன்றதை பொறுத்து தான் நம்மளால் வந்து உறுதிபட சொல்ல முடியும். ஆனால் வந்து சென்னைக்கு கண்டிப்பாக வந்து கனமழையை வந்து கொடுக்க போகுது. தமிழக கடலோர மாவட்டங்கள் அதீத கனமழை பொழிவு வந்து கொடுக்க போகுது. பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த அளவுக்கு ஒரு மழைப்பொழிவு வந்து கொடுக்க போகுது அப்படின்னு. இன்னும் ஒரு 24 மணி நேரத்துல நம்மளால வந்து உறுதிப்பட சொல்ல முடியும் எந்த இடத்துல அக்யூரேட்டா வந்து கரையை கடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. தற்போதைய நிலவரப்படி நாகை, சென்னை இதற்கு இடைப்பட்ட கடற்கரையில தான் இதை வந்து கரையை கடக்கும். பாதி வந்து நம்ம தரைப்பகுதியில இருந்துட்டு மீதி வந்து கடல் பகுதியில இருந்துட்டு ஒட்டுமொத்தமாக ஆந்திராவுக்கு போகும்போது ஒட்டுமொத்தமாக உள்ள போயிடும் அப்படின்றாங்க. என்ன இருந்தாலும் நம்ம கணிப்புகளை வந்து உறுதிபட வந்து சொல்ல முடியாது. அப்படிதான் இந்த புயல் இது புயலா மாறுமா, இது வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பல குழப்பங்கள் இருந்தது. இன்னைக்கு உறுதிபட நம்மளால வந்து சொல்ல முடியுது இது புயலாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டிட்வா அப்படின்ற இந்த ஒரு புயலானது கண்டிப்பாக அதீத கனமழை பொழிவை தற்போது வந்து இலங்கைக்கு கொடுத்துட்டு இருக்கு. பயங்கர உயிர் சேதங்கள்லாம் வந்து ஆயிருக்கு. 10க்கும் மேற்பட்டு இறந்திருக்காங்க. பல மரங்கள் சாஞ்சிருக்கு, பல ஏரி குளங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உடைஞ்சிருக்கு. எத்தனையோ ஆபத்துக்களை இலங்கை மக்கள் சந்திச்சிருக்காங்க. இதே நிலைமை நமக்கு வருமானா இதை விட கொஞ்சம் குறைவாக தாக்கம் கம்மியாக தான் இருக்கும். பட் வந்து மழைப்பொழிவானது ஓரளவுக்கு நம்ம எதிர்பார்க்கிற அளவுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையோட இருக்கலாம். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது என்று. அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்கள்ல புயல் எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கும் என்பதை உங்களுக்கு பதிவிடுகிறேன். நன்றி.